தாய்மை என்பது வரம் என்பார்கள். தாயாகும் போதுதான் ஒரு பெண்ணின் வாழ்க்கை முழுமை அடைகிறது என பெரியவர்கள் சொல்வது உண்டு. ஆனால் இப்படிப்பட்ட தாய்மை வரம் இன்று பல பெண்களுக்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகே கிடைக்கிறது. இன்னும் சில பெண்களுக்கு கடைசி வரை அந்த பாக்கியம் கிடைக்காமலே போய்விடுகிறது. இதனால் அவர்கள் படும் மனவேதனையை வார்த்தையால் சொல்லிவிட முடியாது. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி காத்திருந்து எத்தனையோ மருத்துவம் பரிகாரம் செய்தும் எந்த பலனும் கிடைக்கவில்லை என நம்பிக்கையை இழந்து விரக்தியில் இருப்பவர்கள் இந்த எளிய பரிகாரத்தை நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். இது பல பெண்கள் செய்து பலனடைந்த பரிகாரம் ஆகும். பலருக்கு குழந்தை பாக்கியம் பெற்று தந்த பரிகாரம் என்பதால் இதை நம்பிக்கையுடன் நீங்கள் செய்யலாம். முன்னோர்கள் சொல்லி வைத்த பதினாறு வகையான செல்வங்களுள் ஒன்று மழலை செல்வம். ஆனால் இந்த செல்வம் அனைவருக்கும் அவ்வளவு எளிதில் கிடைத்து விடுவது கிடையாது. சிலருக்கு சில மாதங்கள் அல்லது வருடங்கள் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு பல வருடங்கள் தவமாய் தவமிருந்து கோவில் பரிகாரம், மருத்துவமனை சிகிச்சை என அலைந்து திரிந்த பிறகே கிடைக்கிறது. குழந்தை பாக்கியத்துக்காக இயங்குபவர்களின் எண்ணிக்கையை தற்போதைய வாழ்க்கை சூழலில் அதிகரித்து வருகிறது. குழந்தை பாக்கியம் தாமதப்படுவதற்கு அறிவியல் ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் ஜாதக ரீதியாகவும் சில காரணங்கள் சொல்லப்படுகிறது. காரணம் எதுவாக இருந்தாலும் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா என ஏங்கி தவிப்பவர்களுக்காக பலரும் செய்து பலனடைந்த இந்த பரிகாரம் பற்றி நமது ஜோதிடர் சொல்லியிருக்கிறார். வாருங்கள், அது என்ன என்று பார்ப்போம். ஜோதிட சாஸ்திரத்தப்படி பிரகஸ்பதி குருவை மங்களகாரகன் மட்டுமல்ல புத்திரகாரகனும் ஆவார். எந்த லக்னம் எந்த ராசியாக இருந்தாலும் புத்திர பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்றால் ஜாதகத்தில் பிரகஸ்பதி நல்ல முறையில் இருக்க வேண்டும். எந்த லக்னம் ராசியாக இருந்தாலும் பிரகஸ்பதி அருள் இருந்தால் மட்டுமே புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஜாதகத்தில் பிரகஸ்பதி எந்த நிலையில் இருந்தாலும், அதாவது நீச்சம், வக்கிரம், பகை இப்படி எந்த நிலையில் இருந்தாலும் இந்த ஒரு பரிகாரம் செய்வதன் மூலம் விரைவில் புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த பரிகாரத்தை செய்ய துவங்குவதற்கு முன்பு ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தெட்டு நாட்கள் தம்பதியர் இருவரும் விரதம் இருக்க வேண்டும். இந்த நாற்பத்தெட்டு நாட்களில் தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபடாமல் இருக்க வேண்டும். பிறகு ஒரு வளர்பிறை பட்சத்தில் தம்பதியர் இருவரும் ஒன்றாக தாய் தந்தை இருவரிடமும் ஆசி பெற்று விநாயகருக்கு ஒரு அர்ச்சனை செய்து பிறகு குலதெய்வத்திற்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு வள்ளி தெய்வானையுடன் ஸ்மேதராக உள்ள முருகப்பெருமானுக்கு சஷ்டி அன்று விரதம் இருந்து அர்ச்சனை செய்தும் இந்த பரிகாரத்தை செய்ய துவங்க வேண்டும். இந்த பரிகாரம் செய்ய வளர்பிறை பட்சத்தில் வரும் பெண்களின் ஜென்ம நட்சத்திரம் அல்லது பெண் பிறந்த கிழமை அன்று இந்த பரிகாரத்தை ஆரம்பிக்கலாம். நட்சத்திரம் அல்லது கிழமை இரண்டில் ஏதாவது ஒன்றை எடுத்துக்கொள்ள வேண்டும். எதை வைத்து முதலில் ஆரம்பிக்கிறோமோ அதை வைத்தே முழுவதும் செய்ய வேண்டும். ஒரு முறை நட்சத்திரம், ஒரு முறை கிழமை என்று செய்யக்கூடாது. பிரகஸ்பதிக்கு உரிய தானியம் கொண்டைக்கடலை.
உரிய நிறம் மஞ்சள். ஒரு புதிய மஞ்சள் துணியை வாங்கி அதை சிறிய கர்ச்சிப் அளவில் நறுக்கி அதில் எண்ணி ஐந்து கொண்டைக்கடலை வைத்து ஒரு முடிச்சு போட்டு கொள்ள வேண்டும். பிறகு தங்களது தலையணைக்கு அடியில் அந்த கொண்டக்கடலை முடிச்சை தம்பதியர் ஒன்றாக இருக்கும் நேரத்தில் இருக்க வேண்டும். பிறகு மறுநாள் காலை அந்த முடிச்சினை யாரும் பார்க்காத வகையில் ஒரு இடத்தில் சேமித்து வைக்க வேண்டும். அந்த முடிச்சினை பெண்தான் எடுக்க வேண்டும், ஆண் தொடக்கூடாது. இவ்வாறு ஐந்து முறை செய்ய வேண்டும். அதாவது பெண்ணின் ஜென்ம நட்சத்திரம் வரும் ஐந்து நாட்கள் அல்லது ஐந்து கிழமைகள் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். அதற்குள் புத்திர பாக்கியம் கிடைத்துவிடும். குழந்தை பிறந்த பிறகு வீட்டில் உள்ள ஐந்து முடிச்சுகளை ஓடும் ஆறு அல்லது கடலில் சேர்த்து விட வேண்டும். இதையும் பெண்களே செய்ய வேண்டும், ஆண் செய்யக்கூடாது. பல பேருக்கு புத்திர பாக்கியம் பெற்று தந்த அற்புதமான பரிகாரம் இது. நீங்களும் செய்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம். நாளை ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன்.